குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமைய உன்னை நான் வாழ்த்துகிறேன். உன்னோடு நான் பேசுகிறேன். நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். நீ கேட்கிற அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல இதோ வந்திருக்கிறேன்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை வரமாய்
நீ உண்மையானவனாக, உண்மையான என் பிள்ளையாக, நேர்மையான உழைப்பாளியாக, உலகத்திற்கு உண்மையை சொல்வதற்காக உன்னுடைய வாழ்க்கையையே நீ அர்ப்பணித்திருக்கிறாய். ஆனால் உலகம் உன்னை மதிக்கவில்லை. மாறாக உன்னை அழுத்தி அழுத்தி மிதித்தி தாழ்த்த முயலுகிறது. இதனால் உன்னுடைய மனம் கடும் சோதனையை எதிர்கொள்கிறது. அதுதானே உன்னுடைய கேள்வி. நீ தவறான காரியங்களை செய்யாமல் யாரும் குறை சொல்லாதபடி நடந்து கொள்ளுகிறாய். ஆனால் அதற்கு பதிலாக உனக்கு மதிப்பு தரவில்லை. அதுதான் இங்கே நடக்கிறது. இதனால் உன்னுடைய மனம் கோபத்திலே வெடிக்கப் போகிறதா?
எத்தனை எத்தனை பருவமானாலும் எழிலாய் மழலை தவழ்ந்திட வரத்தை கொத்தாய் கொடியாய் கோபுர வாழ் சத்தாய் சாயி கதிராயளிப்பார்.
உன்னை மிதிக்கின்ற இந்த உலகம் நீ கோபம் கொண்டு ஒரே ஒரு தவறு செய்துவிட்டால் அதை பிடித்து கொண்டு இன்னும் இன்னும் அழுத்தச் செய்யும் இந்த உலகம். ஆகவே மறந்து போகாதே என் அன்பு பிள்ளையே, என் அன்பு பிள்ளையே, நீ கோபப்படாதே, ஒரு காலம் கோபப்படாதே. நீ என்னிடம் பரிபூரணமாக சரணாகதி அடைந்து விட்டிருக்கிறாய். உன்னுடைய கோபம் அது ஒரு சக்தி, அது ஒரு சக்தி. ஆனால் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், அதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். நீ கோபம் அடைவது தவறானது அல்ல.
பற்றியவர் பதம் பற்றிட வருமே, பறியவர் பதம் பெற்றிட வருமே.
ஆனால் நீ எதிர்கொள்ளுகின்ற சோதனைகள் உண்மையிலே ஒரு தூண்டுதல், உனக்கான தூண்டுதல். ஆனால் அதை அழிவிற்கு அல்ல, உயர்விற்காக மாற்ற வேண்டும். உன்னுடைய கோபம் உன்னுடைய உண்மையை பாதுகாக்கும் ஒரு தீபமாக இருக்க வேண்டும். ஆனால் அது அழிக்கின்ற தீயாக மாறிவிடக் கூடாது. உன்னுடைய கோபத்தை நீ உன்னுடைய முன்னேற்றத்திற்காகவே அதை மாற்ற வேண்டும். அதுதான் உண்மையான ஆன்மீக சக்தி. சமூகம் உன்னை மதிக்காமல் மிதிக்கிறதா? அதற்கு என்ன தீர்வு என்று கேட்கிறாய். உலகம் எப்போது உண்மையை கொண்டிருப்பவர்களை முதலில் அழுத்தத்தான் செய்யும்.
குடும்பத்தில் ஒற்றுமை குறைவாயிருந்தால் கொடுப்பார் பெருமை பெருமையை
அது அவர்களுக்கு ஒரு சோதனை. அதை எதிர்த்து நின்று போராடுபவர்களை முதலில் ஒடுக்கும்.
அதுதான் உன்னிடத்திலே நடந்து கொண்டிருக்கிறது.
தருவார்.
ஆனால் உண்மையிலே உலகம் எப்பொழுதும் ஒரு நாளில் உண்மையானவர்களை தேடி வரவே வேண்டும், வந்து தீரவே செய்யும். உன்னிடத்திலே இந்த உலகம் வந்து சேரும், உனக்கான மரியாதையை கொடுக்கும்.
வறுமையை ஒழிப்பார், தூய்மையை தருவார், வாழ்வினை புரிவார், ஒளிர்ந்திட வருவார்.
உன்னுடைய நேர்மையான குரலை சமூகம் கேட்பதற்கு மறுக்கலாம். ஆனால் அது ஒரு நாள் எதிரொலிக்காது இருக்க முடியாது. என்றைக்காவது ஒரு நாள் அது எதிரொலிக்கும். உன் குரல் இந்த உலகத்திற்கு கேட்கும், கேட்காமல் இருக்காது. நீ செய்ய வேண்டியவை உன்னை உயர்த்துகின்ற 5 வழிகளை நீ கை கொள்ள வேண்டும். உன்னுடைய கோபத்தை மௌனமாக மாற்றிவிடு, அது சக்தி பெறும். உன் செயலால் பதிலளிக்க வேண்டும். கோபப்பட்டு பேசாமல் உன் சாதனைகளால் பதிலை தர வேண்டும். உன்னை மிதிக்க நினைக்கின்ற சமூகத்திற்கே உன்னுடைய உயர்வு என்பது ஒரு பதிலாக இருக்கும்.
ஞாபக சக்தி நலமாய் தந்து நல்ல மதிப்பை குழந்தைக்கு தருவார்.
உன்னுடைய செயல்களில் மேலும் நேர்மை, நம்பிக்கை வைக்க வேண்டும். உண்மையால் நீ பேசிக்கொண்டே இருக்கலாம், ஆனால் அது போதாது. உன் உண்மை உன்னுடைய செயல்களிலும் கூட ஒளிர வேண்டும். உன்னுடைய குரலை மென்மையாகவும் உறுதியானதாகவும் மாற்று. உலகம் உறுதியான குரலை மதிக்கிறது, ஆனால் அது அமைதியாகவும் இருக்க வேண்டும்.
நல்ல வேலை நாம் பெற நம் கையில் எல்லா செல்வமும் எளிதாய் தருவார்.
மக்கள் உன்னை தவறாக புரிந்து கொள்ளாமல் உன் குரல் அவர்களை நேசிக்கின்ற ஒன்று போல இருக்க வேண்டும். உன்னுடைய பக்தியிலே மேலும் ஆழத்தை தேடு. நீ அப்பாவினுடைய பாதையிலே இருக்கிறாய் என்பதை மறந்து போகாதே. உன் கோபத்தை அவர்கள் சமநிலைப்படுத்தி விடுவார்கள். ஓம் சாயி என்று தினமும் 108 முறை சொல்லிக்கொண்டே வா. உன் மனதை அமைதியாக்கி அடக்கி நீ அதிலிருந்து வெற்றி பெற இயலும், முடியும். நீ பேச வேண்டிய நேரத்திலே பேசு, பேசாமல் இருக்க வேண்டிய நேரத்திலே அமைதியாக இரு. நீ சொல்வதற்கேற்ற நேரம் வருகின்ற பொழுது உன்னுடைய வார்த்தைகள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். உலகம் உன்னை மதிக்க மறுக்கும். ஆனால் நீ நீண்ட காலத்திற்கு பிறகு அதே உலகத்திற்கு தேவைப்படுவாய், மதிக்கப்படுவாய்.
திருமண வரத்தை திறமாய் தந்து வீர நடையாய் வாழ்வயமை
அதுதான் நடக்க இருக்கிறது உன்னுடைய வாழ்க்கையிலே. நீ தவறான உலகத்தை மாற்ற முடியாது. ஆனால் நீ உன்னை உயர்த்தினால் உலகமே உன்னை மதித்து மாற்றும். உன்னுடைய மனதிலே அமைதி பெற இந்த மந்திரத்தை தினமும் 21 முறை சொல்லிக் கொண்டு வா.
தர்மம் செய்ய தகுதியை தருவார்.
ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.
தரும
சாயப்பா, என்னுடைய கோபத்தை சமநிலைப்படுத்த வேண்டும். என் கோபம் என்னுடைய உயர்வுக்கு காரணமாக இருக்க வேண்டும், வீழ்ச்சிக்காக அல்ல. உலகம் என்னை மதிக்காமல் இருக்கலாம், ஆனால் நீ என்னை உயர்த்த வேண்டும் அப்பா. நீ என் கரங்களில் இருக்கிறாய், நான் உன்னை பாதுகாக்க மாட்டேனா? இது உறுதி. நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் கோபத்தை தூண்டுவதை வெல்ல உன் நம்பிக்கையை இரட்டிப்பாக அதிகப்படுத்திக் கொள். உலகம் உன்னை மதிக்க மறுக்கலாம், ஆனால் நீயே உன்னையே மதிக்க மறுக்காதே என்றுதான் அப்பா சொல்லுகிறேன். நீ திடமாக இரு, நீ உயர வேண்டும்.
கடல்களை அழித்து கண்ணீர் துடைப்பார், புண்ணியமாய் நம்மை காத்திட வரும்.
உன்னை உயர்த்துகின்ற சக்தி உனக்குள்ளாகத்தான் இருக்கிறது. அது அப்பாவினுடைய அருளாக மாறுகிறது. நீ அப்பா சொன்ன இத்தனை வார்த்தைகளையும் கேட்டு கடைபிடித்து வந்தாயானால் நீ இருக்கின்ற இடத்திற்கு இந்த அப்பா வந்து கொண்டே இருப்பேன். உனக்கு வழித்துணையாக நீ வென்று கொண்டே இருப்பாய் வாழ்க்கை முழுவதும்.
எண்ணிய வேலையை
அல்லாஹ் மாலிக்.